எல்லாம் பாடம். ஆனால் இரவில் படுக்க எப்படி, எல்லார தூக்கமும் எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. வந்து பெட்டில் அப்படி கழியக்குள்ளேயே என்னத்தோட கழிகிறோம்? ஃபோன். இப்போ நம்ம எல்லாம் கொஞ்சம் வளர்ச்சி போதா? யாரு மருதமுனண்டா ஒரு கிராமம், நம்ம பெரிய அளவுக்கு இன்னும் வளர்ச்சி அடையலை. அதனால் நம்ம என்ன பார்க்கன்னு கேட்டால், ஒன்று டிக்டாக் கொஞ்சம் அட்வான்ஸ்டானாக்கள், அப்படி இல்லைண்டா என்னது ரீல்ஸ், ரீல்ஸ்னால் ஃபேஸ்புக்கில் வர ஷார்ட் இது, அப்படி இல்லாட்டி என்னது யூடியூப்பில் வர ஷார்ட்ஸ் அல்லது ஸ்டேட்டஸ். ஒரு குரூப்புக்கு ஒரு நோய் என்ன, ஸ்டேட்டஸ் போடுறதே ஒரு நோய். அந்த நோய் எந்த அளவுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் முகத்தை மறைச்சி போட்டு மற்ற எல்லாத்தையும் போடுறது. கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, கல்யாண வீட்டுக்கு வந்த சாமானாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை பொண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஸ்டேஸ். இது ஒரு நோய். இது சைக்காலஜிக்கலி இது ஒரு டிஸார்டர், இது ஒரு நோய். இன்னும் ஒரு நோய் என்ன, அவங்களோட ஊட்ட பிடிச்சி போடுற குப்பைகள் அவ்வளவையும் இருந்துக்கு பார்க்குறது. அப்போ இரவைக்கு இதெல்லாம் அப்படி பார்த்துக்கு இருக்கக்குள்ளேயே நம்மளை அறியாமல் கண்ணு மூளையும் டயர்டாகி தூக்கம் போய்த்திரும். தூக்கம் போனால் விடியக்குள்ளே வார எங்களோட பிள்ளைகள் கால் பண்ணி சொல்லும், முதிர் எங்களோட ஊரில் ஒரு பொம்பளை கனவு ஒன்று கண்டாவாம், பயந்து போய்த்தாவாம், உங்கள்கிட்ட கவுன்சிலிங்க்கு வரணுமா. அப்போ கவுன்சிலிங்க்கு வந்தோடனே நான் கேட்க, நீங்கள் என்ன விரும்பி பார்ப்பீங்க? இது சின்ன பிள்ளை இல்லை, நான் சொல்கிறது பெரியாக்கள். திடீர்னு கேட்பேன் நான், நீங்கள் அந்த ஒரு வகையான பேப்படங்கள் பார்ப்பீங்களான்னு கேட்பேன். கேட்டோன்னு ஓமன்னு சொல்லுவாள். அப்போ ராவில படுக்கக்குள்ளே அந்த பேப்படத்தை பார்த்துட்டு படுத்தோடனே ராவிக்கு வர கனவு அவ்வளோ மெனவா இருக்கும், பே கனவாக தான் வரும். முறை விடியக்குள்ளே பேய் அனுப்பா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சண்டை, கணவனோட சண்டை, பிள்ளைகளோட சண்டை, பக்கத்து வீட்டுக்காரியோட சண்டை, தாத்தா தங்கச்சிமாரோட சண்டை, ரைட். இப்படியான ஒரு அசிங்கமான நிலைக்கு நாம் எல்லோருமே போய்கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் போய்விட்டார்கள். இந்த சூழலில் நிறைய ஃபித்னாவும் ஃபசாதும் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. ரைட். நிறைய நான் விலாவாரியாக உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் புரியறதுக்காக தொட்டுக்கு போகிறது. ஏன்னா சில நேரங்களில் சில கல்யாணங்கள் பிரியுது. கல்யாணம் முடித்து ஒரு கிழமையில் பிரியுது, கல்யாணம் முடித்து ஒரு மாசத்தில் பிரியுது, கல்யாணம் முடித்து ஒரு 3 வருஷத்தில் பிரியுது. என்னன்னு பார்த்தா ஃபோன். அந்த ஃபோன் என்ன செஞ்சிருக்கு? கல்யாணத்துக்கு முதல் யார் ஒருவனுக்கு இங்கிருந்த ஃபோட்டோவெல்லாம் அனுப்பியிருக்கு.
பிறகு அவன் ஒரு அயோக்கியன் என்று தெரிஞ்சோடனே கட் பண்ணுறான். அதே பிறகு அவன் பழி வாங்குறதுக்காக வேண்டி இங்கிருந்து போன ஃபோட்டோ அவ்வளவையும் கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு மாப்பிள்ளைக்கு அனுப்பிடுறான். கல்யாணம் முடித்த மணமகனுக்கு அனுப்பிடுறான். மறா குழம்புது. மணமகன் பாப்பாக்கு அனுப்புகிறான், குழம்பி போகுது. நானாக்கு அனுப்புகிறான், குடும்பம் கலையுது. ஏதோ ஒரு முறையில் இப்போ சில மாதங்களுக்கு முன்னால் குருநாகலையிலிருந்து எனக்கு ஒருவர், என்னுடைய நண்பர் ஒருவர் கால் பண்ணி சொன்னார், ஒரு பிள்ளைக்கு ஜின் பிடிச்சிருக்கு ஷேக், அந்த பிள்ளை உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வரத்துக்கு டைம் கேட்குறாங்கன்னு சொன்னார். அப்போ நான் பார்த்தேன், அங்கேருந்து இங்கே வரதை நான் கொழும்புக்கு அடிக்கடி போவேன், போகிற டைமில் நான் வந்து போகிறேன், நீங்கள் அங்கேருந்து கூட்டிகிட்டு வர தேவையில்லை, இருந்தாலும் நான் சில முறைகள் சொல்லித்தரேன், அதை நீங்கள் செஞ்சாலும் போதும், நான் வரணுமென்ற அவசியம் இல்லை, பெய்த்திரும் ஜின். அதுக்கு முதல்ல நான் அந்த பிள்ளையோட ஒருக்கா பேசணும், அது ஜின் தானா வேறு என்ன பிரச்சனையாண்டு நான் பேசணும், அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தித்தாங்கன்னு சொன்னோன்னே அவர் உடனே போய் அந்த வீட்டிலிருந்து கோல் எடுத்தார். எடுத்தோடனே நான் சொன்னேன், அந்த பிள்ளைக்கு ஃபோனை கொடுங்க, அந்த பிள்ளை யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு போக வேண்டும், என்னோட பேசட்டும். அது மாதிரி அவங்க கொடுத்து விட்டாங்க. பிள்ளை போயிடுச்சு. போனோடனே நான் சும்மா இதை கொடுத்து பார்த்தேன், பிள்ளைக்கு ஜின்னும் இல்லை, சைத்தானும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கல்யாணம் முடிச்சிட்டு வந்து ஒரு 2-3 நாள் புள்ள ஃபுல் ஹாப்பியாக இருந்துச்சு, எல்லாம் வீட்டு வேலை செய்யும், மாமியோட நல்லா கதைச்சிக்கிரிக்கும், கலகலப்பாக இருந்த புள்ள திடீர்னு அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. சிரிக்குதில்லை, தூங்குதில்லை, சாப்பிடுவதில்லை. இதுதான் அந்த பிள்ளையோட பிரச்சனைன்னு அவங்க சொன்னாங்க. அப்போ நான் அந்த பிள்ளைக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டி உங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டேன். ஆனால் அந்த பிள்ளை சொல்லலை. அப்போ திரும்ப நானாக ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன், உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு பிடிச்சிட்டா? ஓ பிடிச்சிச்சு. நல்லவரா? சைலண்டாக இருந்துச்சு. அப்போ விளங்கினா இதுக்குள்ளே ஏதோ இருக்கு. அதை வச்சு திரும்ப கேள்வி கேட்டேன், உங்களோட ஹஸ்பண்ட்ன்ற ஃபோனை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டேன். அப்பவும் சைலண்டாக இருந்துச்சு. பயப்படாமல் சொல்லுங்கள், நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன், உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தரத்துக்காக தான் சொல்கிறேன். ஓம், நான் ஹஸ்பண்டை ஃபோனை பார்த்தேன். ரைட், எப்படி பார்த்தீங்க? ஹஸ்பண்ட் பாத்ரூமுக்கு போகிற நேரம் திடீரென மெசேஜ் வந்துச்சு, ஃபோனுக்கு பாஸ்வேர்டு இருக்கலை, நான் எடுத்துட்டேன். எடுத்து பார்த்தா வாட்ஸ்அப்பில் ஒரு புள்ள நிறைய மெசேஜ் போடுது. அவர் அதில் ஒரு மெசேஜ் என்ன வருதுன்னா, நீ என்னை மறந்து விடு, நீ என்னை மறந்து விடு, நீ திருமணம் முடித்து விட்டாய், திரும்ப திரும்ப எனக்கு மெசேஜ் போடாத என்று அந்த புள்ள மெசேஜ் போட்டிருக்க. அதுக்கு இவர் பதில் எழுதியிருக்கிறார் எப்படின்னால், என்னால் உன்னை மறக்க முடியவில்லை, என்னுடைய மனைவியோடு இருக்கும் போதெல்லாம் உன்னுடைய நினைவாகவே எனக்கு இருக்கிறது. இதை படிச்சோன்னே புள்ள அப்செட் ஆயிடுச்சு. அதை யார்கிட்ட சொல்ல? ஹஸ்பண்ட்கிட்டையும் கேட்கல, மாமியார்கிட்டையும் சொல்லல, மதினிமார்கிட்டையும் சொல்லல. இதை உள்ளுக்கு போட போட பிள்ளைக்கு ஸ்ட்ரெஸ்.
ரைட்? கடைசியில் மிக கஷ்டப்பட்டு தான் அந்த குடும்பத்தில் ஒரு தீர்வை நம்ம எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இப்போ இப்படி இந்த ஃபோன் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்று மாறி இருக்கிறது.